டிஃப்ரெண்டான முறையில் ஆனியன் போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. லோட்டஸ் மாதிரி இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி முழுசாட்டு போட்டு நம்ம போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு 5 வெங்காயம் எடுத்திருக்கேன். 5 வெங்காயத்துக்கு தகுந்தபடி கடலை மாவு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு அரை பவுல் எடுத்திருக்கேன். வரமிளகாத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, உப்பு, கொஞ்சமாக ஓமம் கசக்கி கை கொண்டு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா அடித்து கரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிட்டு அப்புறமாட்டு போதுமான அளவு ஊற்றிக்கோங்க. ப்ரெட் க்ரம்ஸ் எடுக்கிறதுக்காண்டி கொஞ்சம் ப்ரெட்டை வந்து நம்ம ப்ரெட் க்ரம்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு ஓரத்தில் இருக்கட்டும். வெங்காயத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. வெங்காயத்தில் வந்து மூட்டை வந்து லைட்டாக தான் சீவி எடுக்கணும், கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணிங்கன்னா நம்ம சின்னதாட்டு நம்ம கட் பண்ணும்போது அது பிரிந்து வந்துடுங்க. மூட்டை வந்து லேசாக தான் சீவி எடுக்கணும். இந்த மாதிரி சீவி எடுத்துகிட்டு நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு கழுவி எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த மாதிரி ரெண்டு சைடும் ஒரு கட்டிங் பிளேடோ இல்லாட்டிக்கா ஒரு சப்பாத்தி கட்டையோ இல்லாட்டிக்கா இந்த தேங்காய் துருவலோ எது இருந்தாலும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் இப்படி கட் பண்ணும்போது அடியில் பட்டுச்சுன்னா கட் ஆயிருங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா கட் ஆகாது. அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா லோட்டஸ் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இதில் வந்து மேலே லைட்டாக ப்ரெட் க்ரம்ஸ் போட்டுக்கணும். கொஞ்சமாக போடுங்க, ரொம்ப போடாதீங்க. உள்ளுக்குள்ளே போகிறது மாதிரி நல்லா அழுத்தி போட்டுவிட்டு நம்ம மாவில் முக்கி எடுத்துக்கணுங்க. கடலை மாவை கோரி ஊற்றுங்க. கோரி ஊற்றிட்டு கையை கொண்டு அப்படியே விரித்து விட்டிங்கன்னா உள்ளே போயிடுங்க. ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்தாச்சு. கடலை மாவுலேயும் முக்கி எடுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் முக்கி எடுத்துகிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணுங்க. இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா வேகணும். ஒரு 10 நிமிஷமாவது வேகணுங்க. வெந்தால் தான் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே நல்லா வேகும். 10 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. சூப்பரான ஆனியன் போண்டா ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க ஆனியன் போண்டா கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க. பாய்.